ஓம் சரவணபவாய்.
முருகனே தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. அப்பன் முருகனை மனதார நினைத்து மனதார நாம் பாடினால் நமது இல்லத்தில் அமர்ந்து இதுபோன்று அருள்பாலிப்பான். அவர் சொல்லும் மந்திரமும் அவர் சொல்லும் அருள்நிலையும் முதலில் உன்னை நீ கவனி, பிறகு உன் குடும்பத்தில் உள்ள தாய் தந்தை மனைவி மக்களை கவனி. உன்னை நீ கவனிக்கும்போது உனது ஆரோக்கியம் மேம்படும், உனது எண்ணங்கள் வலுவாகும். உன் குடும்பத்தை நீ கவனிக்கும்போது பெற்றோர் தாய் தந்தையின் அருளாசியும் உனது மனைவி மக்களின் அருளாசியும் உனக்கு கிடைக்கப் பெருகும். இந்த அருளாசியோடு என்னை நீ வணங்கும்போது மட்டுமே எனது பரிபூரணமான அருளாசிகள் சகல செல்வங்களும் உனக்கு அருள என் மனம் மகிழும் என்று அப்பன் அருளுகின்றார். ஆன்மீகம் என்பது குடும்பத்தோடு இருந்து செயல்படுவதே சிறந்த வழி என்று இறைநிலை அருளுகின்றது. ஏனென்றால் பெற்றவர்களின் அருளாசி கிடைக்கப் பெருகும், குடும்பத்தில் உள்ள மனைவி மக்களின் அருளாசியும் கிடைக்கப் பெருகும். இவர்களுடைய அருளாசி கிடைக்கப் பெற்றாலே இறைநிலை அருளாசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கப் பெருகும். அதனால் குடும்பத்தோடு இருந்து ஆன்மீகம் செய்வது மிக கடினமான ஒன்று. இருந்தாலும் அதை போராடி நாம் செய்யும் பட்சத்தில் இறைவன் மனமகிழ்ந்து நமக்கு தேவையான செல்வங்களை அருளி நமது வாழ்வின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி சகல செல்வங்களும் அருளும் நிலை இந்த நிலை என்று கூறப்படுகின்றது. ஆனால் தனித்து நின்று ஆன்மீகம் செய்வதென்று பற்று அற்று செல்லும் நிலையாகும். அது துறவி நிலையை சார்ந்தது. இது கலியுகம். அதனால் குடும்பத்தோடு இருந்து ஆன்மீகம் செய்வதே சிறந்த நிலை என்று அப்பன் மனமுருகி மனமகிழ்ந்து அருள்பாலிக்கின்றார்.
இப்படிப்பட்ட ஒரு செயலை நீ சிறப்பாக செய்து முடித்துவிட்டால் அதன் பின்பு நீ சரியான நேரத்தில் எல்லா செயல்களையும் கடந்து விட்டு நீ அவரிடம் செல்லும்போது, பற்று அற்று செல்லும்போது அந்த நிலையை நாம் அடையலாம். அதற்கு சில கால தாமதங்கள் ஆனாலும் காலம் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான இறைநிலையில் கொண்டு சேர்க்கும் என்பதே இப்பதிவின் மூலம் மக்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன். அதனால் அப்பனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.